திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் பதினான்கு. காதலின் பரவசத்தில் திளைத்திருந்தான் கிருஷ்ணா. காதல் வாழ்க்கையில் வருவது வரம். உண்மையான காதல் தரும் ஆனந்தம் அலாதியானது. எப்போதும் பெண்களிடம் சற்று விலகி இருப்பான் கிருஷ்ணா. கல்லூரியில் எத்தனை பெண்கள் இவனிடம் காதலை சொன்னாலும் இவன் மனதில் அப்படி எதுவும் எண்ணம் வரவில்லை. ஆனால் ஜஸ்மின் கண் பார்வையிலே ஆயிரம் எண்ணம் அவனுள் தோன்றுகிறது. பல்கனியில் நின்று பார்த்து கொண்டிருந்தான் தோட்டத்தில் உள்ள மலர்களை பறித்து கொண்டிருக்கும் ஜஸ்மினை. வெளிர் நிற சுடிதார் அணிந்திருந்தாள். அவளின் நீண்ட சுருண்ட கூந்தல் காற்றில் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. அழகாக அவள் தலையில் போட்டிருந்த சோலை இரு விரல்களால் அவள் இழுத்து விடுவது கூட கிருஷ்ணாவுக்கின்று பேரழகாக தெரிந்தது. என்ன அண்ணா, காலையிலேயே செம ரொமான்டிக் மூட்ல இருக்க போல என்று அவனை இடித்தாள் அனு. வழக்கத்தை விட ரொம்ப சிரிக்கிற, உன் மூஞ்சில் வேற பிரகாசமா இருக்கு, சொல்லு சொல்லு என்ன விஷயம் என்று கண்ணடித்தாள். அண்ணா என்ற பயமே கிடையாது, வர வர வாய் ஜாஸ்தியா போச்சு உனக்கு, அடி வாங்க போற பாரு என்று சிரித்தான் கிருஷ்ணா. இப்படி பேசி எத்தனை நாளைக்கு என்னை சமாளிக்க போற? கத்தரிக்காய் முத்துனா வீதிக்கு வந்து தான் ஆகணும். ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லு அண்ணா, கூச்சப்படாம கேளு, நான் செய்கிறேன் என்று ஜஸ்மினை பார்த்து கொண்டே சொன்னாள். அம்மா தாயே, நீ ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறது தான் எனக்கு பெரிய உதவி, தயவு செஞ்சு போ, எனக்கு வேலை இருக்கு என்று கிளம்பினான் கிருஷ்ணா. போ போ, இந்த அணுக்கிட்ட ஒரு நாள் உதவின்னு வந்து கேட்ப, அன்னைக்கு பார்த்துக்கிறேன் உன்னை என்று சிரித்தாள். ஆசிரியராக வேண்டும் என்று சிறுவயது முதல் ஜஸ்மினுக்கு கனவு. பிஇடி படித்து எப்போது நிறைய எழுதும் வேலையாகவும் அதிகமாக இருக்கும். அதனால் அவள் முழு நேரமும் தோட்டத்து வீட்டில்தான் இருப்பாள். அணுவுடன் கலகலப்பாக பேசிக்கொண்டே அவளுடைய வேலைகளை செய்வாள். அணுவும் விளையாட்டாக இருந்தாலும் படிப்பில் கில்லாடிதான். முக்கியமான அசைன்மெண்ட் ஒன்று செய்யணும். அதனால் அவளுக்கு லேப்டாப் தேவைப்பட்டது. அணுக்கிட்ட ஜஸ்மின் கேட்டாள். அனு அவளுடைய லேப்டாப் சார்ஜில் போட்டு இருப்பதாகவும் அனு கிருஷ்ணாவுக்கு கால் பண்ணி கேட்டாள். அவனுடைய அறையில் உள்ள சிஸ்டத்தை பயன்படுத்தி கொள்ள சொன்னான். இருவரும் கிருஷ்ணாவின் அறைக்கு சென்றனர். ஜஸ்மின் தயங்கியே வந்தாள். என்ன யோசனை செய்கிற, தயங்காம உள்ளவா என்று அனுவை அழைத்தாள். அவனுடைய அறையை அழகாக வைத்திருந்தான். அறையில் நுழைந்ததும் கண்ணில் பட்டது சுவற்றில் மாட்டியிருந்த புகைப்படம். அவள் பார்ப்பதை கண்ட அனு, வீடு வேலை செய்யும் பொழுது தெரியாமல் இப்படி ஆயிடுச்சு, இருந்தாலும் அண்ணா இந்த போட்டோவை மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டான். ஜஸ்மின் கண் கலங்கி விட்டாள். அவளை மாற்ற நினைத்த அனு, ஏய் மச்சி இங்கே வா, சீக்கிரம் அசைன்மெண்ட் ரெடி பண்ணணும், நேரம் ஆயிடுச்சின்னு சொல்ல ஜஸ்மின் தன்னுடைய வேலையை தொடங்கினாள்.
ஒரு வழியாக தன்னுடைய வேலையை சீக்கிரமாகவே முடித்தாள் ஜஸ்மின். அவர்கள் வெளியே வரும் பொழுது கிருஷ்ணா வந்துவிட்டான். கிருஷ்ணா, அசைன்மெண்ட் முடிஞ்சிருச்சா? ஜஸ்மின், முடிஞ்சிட்டேன் கிருஷ்ணா. நான் உனக்கு ஒரு லேப்டாப் ஆர்டர் பண்ணியிருக்கேன், நாளைக்கு மாலை கிடைச்சிடும் ஜஸ்மின். சற்றே அதிர்ந்தவள், இல்லை எனக்கு லேப்டாப் வேண்டாம், ஒரே ஒரு அசைன்மெண்ட் தான், அதுவும் முடிச்சிட்டு நான் அப்படி தேவைப்பட்டால் கூட நான் அணுக்கிட்ட வாங்கிக்கிறேன் கிருஷ்ணா. இல்லை ஜஸ்மின், எப்படியும் உனக்கு இனி லேப்டாப் தேவைதான், அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஆமாம் ஆமாம், இதெல்லாம் எங்கள் அண்ணனுக்கு பெரிய பிரச்சனையே கிடையாது. அது போக உனக்கு செய்யாமல் எங்கள் அண்ணா யாருக்கு செய்ய போகுது? ஏன்னா அண்ணா, நான் சொல்கிறது புரியுது தானே? அனு. கிருஷ்ணா ஆரம்பிப்பதற்குள் சிட்டாக பறந்து விட்டாள் அனு. விழிகள் விரிய நின்றிருந்தாள் ஜஸ்மின். அவளை பார்த்த கிருஷ்ணாவும் அவள் விழிகளுக்குள் ஈர்ப்பு விசையில் இழுக்கப்பட்டு அப்படியே அவளை அசையாமல் பார்த்து கொண்டிருந்தான். அவனின் பார்வையில் அவளின் கண்களில் ரோஜாவாக மாறியது. சத்தமின்றி அவர்களின் அருகே வந்த அனு, இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, உங்களுக்காகத்தான் போய் எடுத்துட்டு வந்தேன் என்று டவல் ஒன்றை காட்டினாள். கைக்குட்டை தான் எடுத்துட்டு வரலாம்னு பார்த்தேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேர், அதுதான் டவல் எடுத்துட்டு வந்தேன் என்று சிரிக்காமல் சொன்னாள். ஜஸ்மின் தடுமாற கிருஷ்ணா அணுவை முறைத்தான். ரொம்ப வலியுது அதுதான் சொல்லிட்டு அனு ஓட, கிருஷ்ணா உன்னை என்ன பண்றேன்னு பாரு என்று துரத்தி கொண்டு ஓடினான். அனு சொன்னது புரிந்த ஜஸ்மினுக்கு, அல்லா எனக்கு என்ன ஆச்சு, என் மனசுக்கு நல்லா தெரியுது நான் கிருஷ்ணாவை நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு, கிருஷ்ணாவுக்கு என் மேலே ஈர்ப்பு இருக்குதுன்னு அவரோட கண்களிலேயே தெரியுது. ஆனால் இதெல்லாம் சரியா வருமா? இந்த குடும்பமே என் மேலே பாசமாக இருக்காங்க. கிருஷ்ணாவோட எதிர்காலத்தை பற்றி அவங்க நிறைய கனவு கண்டு கொண்டிருக்காங்க. என்னால் அவங்கள கஷ்டப்படுத்த முடியாது. அவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வாப்பா இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அல்லா என் மனசை தெளிவுபடுத்துங்க, என் கூட நீங்கள் துணையாக இருங்க என்று வேண்டிக் கொண்டாள். விழிகள் கலங்க அப்படியே நின்றவள் அணுவின் குரல் கேட்டு கீழே இறங்கி சென்றாள். பெயருக்கு சாப்பிட்டு விட்டு தன் அறைக்கு சென்று விட்டாள்.